பாவங்கள் நிறைஞ்ச இந்த கலியுகத்துல யார் வேணாலும் எப்ப வேணாலும் என்ன வேணாலும் செய்வாங்க. இந்த நிமிஷம் இதுதான் நடக்கும், இப்படித்தான் நடக்கும்னு சொல்லவே முடியாது. பொய், பித்தலாட்டம், கொலை, கொள்ளை, கற்பழிப்புன்னு தினம் தினம் நொடிக்கு நொடி ஏதாவது ஒரு தப்பு இந்த உலகத்தோட ஏதோ ஒரு மூலையில நடந்துகிட்டே தான் இருக்குது. அதிலும் முக்கியமா கற்பழிப்பு. குட் டச் எது பேட் டச் எதுன்னு பெண் பிள்ளைகளுக்கு சொல்லித்தர பெற்றோர்களை இதை நீங்க முக்கியமா சொல்லித்தர வேண்டியது ஆண் குழந்தைகளுக்கு தான். அவங்க வாழ்க்கையில அவங்க அடுத்தடுத்து சந்திக்க போற எந்த ஒரு பெண்ணையும் தன்னுடைய உடன் பிறந்தவளா சகோதரியா தான் பார்க்கணும்னு சொல்லித்தரணும். ஒரு பெண்ணை அவளுடைய அனுமதி இல்லாம தொட்டா அது தப்புன்னு சொல்லித்தரணும், அது பாவம்னு சொல்லணும். அந்த பாவத்துக்கு கண்டிப்பா ஒரு நாள் தண்டனை கிடைக்கும்னு சொல்லணும். அது எப்படிப்பட்ட தண்டனை தெரியுமா? தெரிஞ்சுக்க வாங்க, காணொலிக்குள்ள போகலாம். உங்களோட பேசிட்டு இருக்கிறது மகாலட்சுமி. நீங்க பாத்துட்டு இருக்க சேனல் பேரு 0 Dreamz. பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்னாடி விஸ்வகர்மா கட்டி கொடுத்த அழகான இலங்கை மாநகரத்தை வைஸ்ரவஸ்னு ஒரு மன்னர் ஆட்சி செஞ்சுட்டு வந்தாரு. இந்த வைஸ்ரவஸ் தான் செல்வத்தின் கடவுளான குபேரன். இவருக்கு ஒரு சகோதரர் இருந்தாரு. அவருடைய பெயர் தசக்ரீவன். தசக்ரீவனுக்கும் வைஸ்ரவஸ்க்கும் தந்தை ஒருத்தர் தான், ஆனா தாய் வேறு வேறு. இந்த தசக்ரீவன் பிரம்மதேவனை நோக்கி பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகள் கடுமையா தவம் செஞ்சாரு. தவத்தோட முடிவுல பிரம்மதேவன் காட்சி தந்து அவருக்கு அற்புதமான வரங்களையும் தந்தாரு. அந்த வரத்தோட சக்திகளை பயன்படுத்தி தன்னுடைய சகோதரர்னு கூட பார்க்காம குபேரனோட போர் செஞ்சு போர்ல அவரை தோற்கடிச்சு இலங்கைய கைப்பற்றிட்டாரு. அவர்கிட்ட பறக்கும் சக்தி கொண்ட pushpak viman ஒண்ணு இருந்துச்சு, அதை கூட பிடுங்கிக்கிட்டாரு. தங்கத்தால ஜொலிச்சிட்டு இருந்த இலங்கை மாநகரத்தை தன்னுடைய இஷ்டப்படி ஆட்சி செஞ்சுட்டு வந்தாரு. காலச்சக்கரத்துல காலங்கள் ரொம்ப வேகமா உருண்டோடுது. ஒரு நாள் தசக்ரீவன் தன்னோட சிலரை அழைச்சுக்கிட்டு புஷ்பக விமானத்துல ஏறி பறந்து போனாரு. அப்படி போன வழியில சிவபெருமானுடைய கைலாய மலை தென்பட்டுச்சு. அந்த மலையை கடக்க முயற்சி செஞ்சப்போ அந்த புஷ்பக விமானம் நின்னு போயிடுச்சு. ஏன் நின்னு போச்சுன்னு தசக்ரீவனுக்கு ஒண்ணுமே புரியல. மந்திரிகள்ல ஒருத்தர் சொல்றான், மன்னரே, உங்களுடைய சகோதரர் தான் இந்த விமானத்தை இவ்வளவு காலமா வச்சிருந்தாரு. ஒருவேளை அவரை விட்டு பிரிஞ்ச சோகத்துல நின்னு போயிடுச்சு போல அப்படின்னு. அப்ப திடீர்னு அந்த கூட்டத்துல இருந்த மாரிசன் சொல்றான், ஒருவேளை இந்த விமானத்துக்கு குபேரனை தான் பிடிச்சிருக்கோ என்னவோ, அதனாலதான் இங்க ஏறி பயணப்பட்டதும் பாதியிலேயே நின்னு போயிடுச்சு போல அப்படின்னு இப்படியே எல்லாரும் மாறி மாறி தங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்துகிட்டாங்க. அப்ப திடீர்னு அந்த இடத்துக்கு நந்திதேவர் வந்தாரு. தசக்ரீவனை பார்த்து சொல்றாரு, இலங்கை அரசரே, நீங்க குழப்பமடைய தேவையே இல்ல. நீங்க இப்ப நின்னுட்டு இருக்கிறது கைலாய மலையோட உச்சி இல்ல. இந்த மலையில தான் எம்பெருமானும் பார்வதி அன்னையும் தங்கியிருக்காங்க. யக்ஷர்கள், நாகர்கள், ஏன் தேவர்கள் கூட இங்க வரமாட்டாங்க. அப்படி இருக்கிறப்ப விமானம் மட்டும் எப்படி போகும்? அதனாலதான் நின்னு போயிடுச்சு. நீங்க வேற வழியில போங்கன்னு சொன்னாரு. எதிர் நிற்பது யாரா இருந்தாலும் சரி, அது சிவபெருமானாகவே இருந்தாலும் சரி, எதிர்ப்பது இலங்கை வேந்தன் தசக்ரீவனாச்சே. தனக்கு தடையா இருந்த கைலாயத்தை அப்படியே மண்ணோட பெயர்த்தி எடுக்க முயற்சி செஞ்சாரு. அவருடைய அந்த முயற்சி கைலாயத்தையே ஆட வச்சுது. எல்லாரும் பயந்து போயிட்டாங்க. கடைசியில 1000 வருடங்கள் கழிச்சு சிவனே நேர்ல தோன்றி தசக்ரீவனுக்கு காட்சி தந்தாரு. அவனுக்கு ராவணன்கிற பட்டத்தையும் தந்தாரு. அது மட்டும் இல்லாம சக்தி வாய்ந்த வாளான சந்திரஹாசத்தையும் தந்தாரு. சிவன் இருந்த மலையையே பெயர்க்க முயற்சி செஞ்சாரு தசக்ரீவன். ஆனா தசக்ரீவனுக்கு ராவணன்கிற பட்டத்தை தந்தாரு சிவபெருமான். நடுவுல என்ன நடந்தது, 1000 வருடங்கள் தசக்ரீவன் என்ன செஞ்சாருங்கிற மொத்த காணொலியும் ஏற்கனவே நம்ம சேனல்ல பதிவேற்றம் செஞ்சாச்சு. நீங்க இன்னும் பாக்கலனா அதோட லிங்க் மேல ஐ பட்டன்லயும் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லயும் கொடுத்திருக்கேன், மறக்காம போய் பாருங்க. சிவபெருமான் ராவணனுக்கு வாளை மட்டும் பரிசா தரல, அதோட இன்னொரு வெகுமதியும் தந்தாரு. ராவணா, இனி நீ உன்னுடைய விருப்பம் போல எல்லா உலகங்களையும் உன்னுடைய புஷ்பக விமானத்துல தங்கு தடையில்லாம சுற்றி வரலாம்ங்கிறது தான் அது. எம்பெருமானே அனுமதி தந்துட்டாரே, அதனால தன்னுடைய விருப்பப்படி உலகம் முழுக்க சுற்றி வந்தாரு. எதிர்த்து வந்த எல்லாரையும் வீழ்த்தினாரு. தனக்கு பணிஞ்சவங்களை மட்டும் விட்டுட்டாரு. பணியாத எல்லாரையும் சிறைப்பிடிச்சு துன்புறுத்தினாரு. அவருடைய பலம், வீரம், பராக்கிரமம், வரம் இத கேள்விப்பட்டவங்கெல்லாம் தானாகவே முன் வந்து சரணடைஞ்சாங்க. இதனால ராவணனுக்கு கர்வம் அதிகமாச்சு. தான் தான் இந்த உலகத்திலேயே மிகப்பெரிய பலசாலி, தன்னை விட பலசாலி யாருமே இல்லைங்கிற மமதைய மனசுக்குள்ள உண்டாக்குச்சு. காலச்சக்கரத்துல காலங்கள் ரொம்ப வேகமா உருண்டோடுது. ஒரு நாள் அரண்மனையில் அமர்ந்திருக்கும் போது ராவணனுக்கு திடீர்னு ஒரு சந்தேகம். மொத்த உலகமும் நம்ம கட்டுப்பாட்டுக்குள்ள வந்துருச்சா? நமக்கு யாராவது எதிரி இருக்காங்களா? என்ன வீழ்த்த எனக்கு தெரியாம ஏதாவது சதி நடக்குதா அப்படின்னு. இந்த சந்தேகம்ங்கிறது ஒரு நோய் மாதிரி, உடனுக்குடனே மருந்து போடணும். இல்லைன்னா நோய் முற்றி போய் உடம்பும் மனசும் ரணமாயிடும் இல்லையா? ஒரு நொடி கூட யோசிக்கல ராவணன் உடனே தன்னுடைய புஷ்பக விமானத்துல ஏறி தேட ஆரம்பிச்சாரு. சுற்றிலும் தேடி பார்த்தாரு. ஆனா யாருமே அகப்படல. இப்படி தேடிக்கிட்டே இமயமலையை அடைஞ்சாரு. இமயமலை சாரல்ல ஒரு அழகான வனம் இருந்துச்சு. பச்சை பசேல்னு செடி கொடிகள், ஜில்லன்னு காற்று, பறவைகளுடைய சப்தம், பூக்களின் நறுமணம், தேனீக்களுடைய ரீங்காரம் பார்க்கவே ரொம்ப ரம்மியமா இருந்துச்சு. பொழுது போனதே தெரியாம அங்கேயும் இங்கேயும் சுற்றி திரிஞ்சாரு. அப்படி போற வழியில ஒரு அழகான பெண்ணை பார்த்தாரு.
மான் தோல் உடுத்திக்கிட்டு ஜடாமுடி தரிச்சுக்கிட்டு இருந்த அந்த பெண் எந்நேரமும் விஷ்ணுவுடைய நாமத்தை உச்சரிச்சுக்கிட்டு தவம் செஞ்சுட்டு இருந்தாங்க. தன்னுடைய வீரத்தையும் சக்தியையும் பார்த்து மக்கள் எல்லாரும் எந்த அளவுக்கு பயந்தாங்களோ அந்த அளவுக்கு கர்வம் தலைக்கேறி இருந்துச்சு ராவணனுக்கு. அதனால அவருடைய கண்களுக்கு அந்த பெண் துறவு கோலத்துல இருந்தது தெரியல. அதற்குள் ஒளிந்திருந்த அவளுடைய அழகு மட்டும்தான் தெரிஞ்சுது. அவளுடைய பக்தி தெரியல. புத்தி தடுமாறுச்சு, காமம் தலைக்கேறுச்சு. நேரா அந்த ஆசிரமத்துக்கு போனாரு. அந்த பெண் பக்கத்துல போய் நின்னாரு. சில நிமிடங்கள் அவளை அப்படியே கண் கொட்டாம பார்த்து ரசிச்சாரு. திடீர்னு தவம் கலைந்து எந்திரிச்சு அந்த பெண் கிட்ட ராவணன் கேக்குறாரு, பெண்ணே, நீ யாரு? உன்னோட பேர் என்ன? உன்னுடைய தாய் தந்தையெல்லாம் யாரு? உனக்கு திருமணம் ஆயிடுச்சா இல்லையா? உன்னுடைய கணவன் எங்கே? பிரம்மா உலகத்தில் உள்ள மொத்த அழகையும் உனக்கே கொட்டி கொடுத்திருக்காரு. அவ்வளவு அழகா இருக்கு நீ. ஆனா ஏன் தவம் செஞ்சுட்டு இருக்க? இந்த வயசு வாலிப வயசு இல்லையா? திருமணம் செஞ்சுக்கிட்டு கணவன் பிள்ளைகள்னு வாழ வேண்டிய வயசு. ஆனா நீ ஏன் இப்படி துறவு பூண்டு தவம் செஞ்சுட்டு இருக்க? இதற்கான காரணம் என்ன அப்படின்னு தன்னுடைய கேள்விகளை அடுக்கிக்கிட்டே போனாரு. அந்த பெண் ராவணனை நல்ல முறையில வரவேற்றாங்க. அவர் சாப்பிட கனிகள் கூட கொண்டு வந்து தந்தாங்க. அந்த பெண்ணுடைய இந்த செயல் ராவணனுடைய காமத்தை இன்னும் அதிகப்படுத்துச்சு. அப்போ அந்த பெண் ராவணனை பார்த்து சொல்றாங்க, ஐயனே, என்னுடைய தந்தை பிரம்ம ரிஷியான குஷத்வஜர், தேவர்களுடைய குலகுருவான பிரகஸ்பதியோட மகன் தான் அவரு. அவர் ரொம்ப புத்திசாலி. அறிவிலும் ஆற்றலிலும் அவருக்கு நிகரானவங்க இந்த உலகத்துல யாருமே இல்ல. எப்பயுமே வேதத்தை ஓதிக்கிட்டு இருப்பாரு. ஒரு நாள் அவர் வேதம் ஓத ஓத அந்த வேத ஒளியிலிருந்து நான் பிறந்தேன். அதனால எனக்கு வேதவதின்னு பெயர் சூட்டினாரு. நானும் வளர்ந்து பெரியவளான. என்னுடைய தந்தையான குஷத்வஜருக்கு மகாவிஷ்ணுவை ரொம்ப பிடிக்கும். அவருடைய மகளான என்ன அந்த மகாவிஷ்ணுவுக்கு தான் திருமணம் செஞ்சு வைப்பேன்னு முடிவு செஞ்சிருந்தாரு. அதுதான் அவருடைய ஆசையும் கூட. எனக்கும் அந்த மகாவிஷ்ணுவை ரொம்ப பிடிக்கும். சிறு வயதுல அறியாத பருவத்துல அவர் மீது ஏற்பட்ட பக்தி நாட்கள் செல்ல செல்ல காதலா மாறிடுச்சு. அவரை தவிர வேற யாரையும் திருமணம் செஞ்சுக்க மாட்டேன்னு என்னுடைய மனசுக்குள்ள நான் முடிவு செஞ்சுட்டேன். என்னுடைய அழகை பத்தியும் நற்பண்புகளை பத்தியும் கேள்விப்பட்டு நிறைய பேர் என்ன பெண் கேட்டு வந்தாங்க. ஆனா என்னுடைய தந்தை முடியாதுன்னு சொல்லி அவங்க எல்லாரையும் அனுப்பி வச்சுட்டாரு. அப்படி வந்தவங்கள்ல ஒரு அரக்கனும் இருந்தான். அவனுடைய பேரு தான் தம்பா. என்னுடைய தந்தை எவ்வளவோ சொல்லி பார்த்தாரு. ஆனா அவன் கேட்கல. ஒரு கட்டத்துக்கு மேல அவனுடைய சித்திரவதையை பொறுக்க முடியாம என்னுடைய தந்தை அவரை திட்டி அனுப்பிட்டாரு. அதனால பயங்கரமா கோபப்பட்ட தம்பா ஒரு நாள் இரவு என்னுடைய தந்தை தூங்கிட்டு இருக்கும் போது அவரை கொன்னுட்டான். என் தந்தையோட பிரிவை என் தாயால தாங்கவே முடியல. என் தந்தை இல்லாத உலகத்தை என் தாயாலையும் நினைச்சு பார்க்க முடியல. அதனால அவருடைய சிதை நெருப்பிலேயே அவங்களும் விழுந்து உயிரை விட்டுட்டாங்க.
தாயும் தந்தையும் இறந்து போக நான் அனாதையா நின்னேன். என்ன அந்த தம்பா ஏதாவது செஞ்சுட்டா என்ன செய்யறதுன்னு பயந்து நான் அங்கிருந்து இங்க வந்துட்டேன். என் தந்தையோட கடைசி ஆசையை நிறைவேற்ற அந்த மகாவிஷ்ணுவை நோக்கி தவம் செய்யவும் ஆரம்பிச்சேன். இப்படி தன்னுடைய மொத்த கதையும் அழுகையோட சொல்லி முடிச்சாங்க வேதவதி. வேதவதி அழுதுட்டு இருக்காங்க. ஆனா ராவணனுடைய மனசுக்குள்ள ஒரே சந்தோஷம். அவளை அடையறதுல எந்த ஒரு தடையும் இல்லைங்கிறத உறுதிப்படுத்திக்கிட்டாரு. வேதவதி கிட்ட முதல்ல நல்லபடியா சொல்லி பார்த்தாரு. பெண்ணே, என்னுடைய பெயர் ராவணன். நான் புலஸ்தியரோட பேரன், இலங்கையின் அரசன். என்னை விட ஒரு பலசாலி இந்த பூமியிலேயே கிடையாது. நான் எவ்வளவு சக்தி வாய்ந்தவன்னு உனக்கு தெரியுமா? பிரம்மதேவன் கிட்ட இருந்து நிறைய வரங்களை வாங்கியிருக்கேன். அந்த எம்பெருமான் சிவனே நேர்ல காட்சி தந்து அதிசக்தி வாய்ந்த ஒரு வாளை பரிசா தந்திருக்காரு. நீ என்ன திருமணம் செஞ்சுக்க, ரெண்டு பேரும் சேர்ந்து 3 உலகங்களையும் ஆட்சி செய்யலாம். அந்த மகாவிஷ்ணு எனக்கு சமமானவனே கிடையாது. அவனையெல்லாம் நினைச்சுக்கிட்டு தவம் செஞ்சு உன்னுடைய அழகையும் இளமையையும் வீணடிக்காதுன்னு சொல்லி பார்த்தாரு. ராவணன் இப்படி பேசுறத கேட்டு அதிர்ச்சி ஆயிட்டாங்க வேதவதி. அவர் பேச பேச அந்த வார்த்தைகளெல்லாம் வேதவதிக்கு இரும்ப காய்ச்சி காதுக்குள்ள ஊற்றுவது போல இருந்துச்சு. ராவணனை பார்க்கவே ரொம்ப பயமா இருந்துச்சு. நடுங்கிக்கிட்டே ராவணன் கிட்ட பேச ஆரம்பிச்சாங்க. இலங்கை வேந்தரே, மகாவிஷ்ணுவை பற்றி எப்பயும் தப்பா பேசாதீங்க. அவர் எல்லாம் வல்ல பரம்பொருள். அந்த கருடனையே தன்னுடைய வாகனமா கொண்டவரு. சக்கராயுதம் வச்சிருக்காரு. ரொம்ப அன்பானவர், தூய்மையானவர், கருணையின் கடவுள். என்னுடைய மனசு முழுக்க அவர் மட்டும்தான் இருக்காரு. நான் அவரை என்னுடைய உயிரை விட அதிகமா நேசிக்கிறேன். நீங்க புலஸ்தியரோட பேருன்னு சொன்னீங்க. அவரை போல தர்மத்தோட பாதையில நடந்தாதான் சரியா இருக்கும். தவறானத பேசாதீங்க, செய்யாதீங்க. அப்படி செஞ்சீங்கன்னா நரகத்துக்குள்ளதான் போவீங்க அப்படின்னு சொன்னாங்க. வேதவதி இப்படி பேசுறத கேட்டு ரொம்பவே கோபப்பட்டாரு ராவணன். கோபம் தலைக்கேற உணர்வை இழந்தாரு, அறிவை இழந்தாரு. ஆசையும் காமமும் அவருடைய கண்களை மறைச்சுது. அவளுடைய முடிய பிடிச்சு தர தரன்னு இழுத்து தன்னுடைய ஆசையை நிறைவேற்றிக் கொள்ள முயற்சி செஞ்சாரு. வேதவதியோ சாதாரண ஒரு பெண் தான் இல்லையா? அதனால அவங்கனால ராவனுடைய இழுவைக்கு ஈடு கொடுக்க முடியல. கத்துனாங்க, கதறுனாங்க, துடி துடிச்சு போயிட்டாங்க. கடைசியா கோபத்தோட உச்சிக்கே போயிட்டாங்க. தன்னுடைய தவ சக்தியால தன்னுடைய கைகளையே கத்தியா மாற்றி தன்னுடைய மொத்த முடியையும் வெட்டி ராவணன் பிடியிலிருந்து விடுபட்டாங்க. ராவணன் அடுத்த முயற்சி செய்யறதுக்குள்ள எதிரில இருந்த நெருப்ப நோக்கி ஓடுனாங்க. தீயில விழ போற கடைசி நிமிஷத்துக்கு முன்னாடி ராவணன் தன்னுடைய வாழ்நாள்ல இதுவரைக்கும் எதிர்பார்க்காத ஒரு கொடூரமான சாபத்தையும் தந்தாங்க. அடே துஷ்டனே, தவறான எண்ணத்தோட என்னுடைய உடலை தொட்டுட்ட. நீ தொட்டதால என்னுடைய புனிதம் பறி போயிடுச்சு. புனிதமற்ற இந்த உடலை வச்சுக்கிட்டு இனியும் நான் வாழ போறதில்ல. உன்னுடைய கண் முன்னாடியே இந்த நெருப்புல விழுந்து என்னுடைய உயிரை விட போற. ஆனா நல்லா கேட்டுக்கோ, மறுபடியும் நான் இந்த பூமியில பிறப்பெடுப்பேன். உன்னுடைய மரணத்துக்கு முக்கிய காரணமா நானே இருப்பேன்னு சொல்லிக்கிட்டே நெருப்புல விழுந்து தன்னுடைய உயிரை விட்டுட்டாங்க.
தேவர்கள் எல்லாரும் மேலுலகத்திலிருந்து மலர் தூவி தங்களுடைய வாழ்த்துக்களை வேதவதிக்கு தெரிவிச்சாங்க. சத்தம் கேட்டு பக்கத்துல தவம் செஞ்சுட்டு இருந்த எல்லா முனிவர்களும் அங்க ஓடி வந்தாங்க. வேதவதி நெருப்புக்குள்ள விழுகிறத பார்த்தும் எதுவும் செய்ய முடியாம திகைச்சு போய் நின்னாங்க. ஆனா ராவணன் அங்கு நடந்த நிகழ்வை ஒரு பொருட்டாவே எடுத்துக்கல. கைக்கு கிடைச்சது வாய்க்கு கிடைக்காம போயிடுச்சுங்கிற சோகம் மட்டும்தான். மற்றபடி வேதவதி இறந்ததையோ அவள் அப்படி ஒரு சாபம் தந்ததையோ கண்டுக்கவே இல்ல. அவளை அலட்சியமா நினைச்சு தன்னுடைய புஷ்பக விமானத்துல ஏறி பறந்தும் போயிட்டாரு. பின்னாள்ல தன்னை அழிக்கக்கூடிய பெரும் நெருப்பு அவள்தாங்கிறத ராவணன் உணர தவறிட்டாரு. அந்த பெரும் நெருப்பு வேற யாரும் இல்லைங்க, சீதை. கிருதாயுகத்துல வேதவதியா மாண்டு திரேதாயுகத்துல சீதையா பூமாதேவியோட மகளா பூமிக்கடியில அவதரிச்சாங்க. ஜனகருடைய செல்ல மகளா வளர்க்கப்பட்டு ராமரையும் கைப்பிடிச்சாங்க. ஒரு பெண்ணை அவளுடைய அனுமதியின்றி தொட்டா அவனுக்கு கிடைக்கக்கூடிய உச்சபட்ச தண்டனை மரணம். ஆம் நண்பர்களே, நாம தினம் தினம் பாக்குற செய்திகள்ல யாரோ ஒரு பெண் ஏதோ ஒரு மூலையில கற்பழிக்கப்படுறாங்கன்னு கேள்விப்படுறோம். இந்த நிகழ்வு தினம் தினம் இந்த உலகத்துல நடந்துகிட்டே தான் இருக்குது. என்னதான் காலம் தாழ்த்தப்பட்டாலும் அவங்க எல்லாருக்கும் கொடூரமான கொடுமையான தண்டனை நிச்சயமா கிடைக்கும். இந்திரன் கெட்டதும் பெண்ணாலேன்னு நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. அதற்கு உண்மையான அர்த்தம் என்ன தெரியுமா? இந்திரன் ஒரு பெண்ணால கெட்டு போகல. அகலிகைங்கிற ஒரு பேரழகிய பார்த்து மதிமயங்கினாரு இந்திரதேவன். அவள் தனக்கு இல்லைன்னு தெரிஞ்சும் காமம் தலைக்கேற மாறு வேடத்துல போய் அவளை கற்பழிச்சாரு. அதனாலதான் மரணத்தை விட கொடுமையான தண்டனை அவருக்கு கிடைச்சது. உடல் முழுவதும் 1000 பெண் குறிகள் தோன்றுச்சு. அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு யாரும் பார்த்திடக்கூடாதுன்னு ஓடி ஒளிஞ்சாரு இந்திரன். ஒரு பெண்ணை தொட்டா அது கடவுளாகவே இருந்தாலும் சரி, தண்டனை நிச்சயமா கிடைக்கும்னு சொல்லி நான் இந்த கதையை இன்னைக்கு முடிச்சுக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல கதையுடன் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.